بسم الله الرحمن الرحيم. ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين.
கேள்வி என்னோட.
கேள்வி கேளுங்க. என்ன ஜுசு?
நீங்கள் என்ன ஜுசு? உங்களுக்கு போட்டி என்ன ஜுசுல?
என்ன ஜுசு உங்கள்ட்ட?
Index number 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 எத்தனை?
بسم الله الرحمن الرحيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو هو الذي جعل لكم أنا لمسنا السماء فوجدناها ملئت حرسا شديدا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கையில் பல பாகங்களிலும் நடைபெறக்கூடிய தேசிய அல் குர்ஆன் போட்டி இன்று கொழும்பு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களத்தில் இன்று இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த போட்டி இலங்கையிலே மூன்றாவது முறையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு வருடங்கள் நடத்திய போட்டிகளிலே, ஆசியாவிலே நடைபெற்ற போட்டிகளிலே இலங்கையில் நடைபெற்ற போட்டி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதை நாம் அறிந்தோம். அந்த வகையிலே இந்த போட்டிக்குரிய முழுமையான ஏற்பாடுகளை சவுதி அரேபிய அரசாங்கம் அதனுடைய ஏற்பாடுகளை செய்கின்றது. பிரம்மாண்டமான பரிசு தொகையையும் சவுதி அரேபிய அரசாங்கம் இதற்காக வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நேரத்திலே நான் மிக முக்கியமாக ஹாதிமுல் ஹரமீனி ஷரீஃபின் இரண்டு புனித ஸ்தலங்களுக்கும் சேவகராகிய மன்னர் மலிக் சல்மான் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களுக்கும் முடிக்குரிய இளவரசர் முஹம்மது பின் சல்மான் அவர்களுக்கும் நான் இந்த இடத்திலே என்னுடைய நாட்டின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, அத்தோடு சவுதி அரேபிய இஸ்லாமிய கலாச்சார முஸ்லிம் கலாச்சார அமைச்சர் ஷேக் அப்துல் லத்தீஃப் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களுக்கும் இந்த இடத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இந்த போட்டியை இலங்கையிலே மிக அழகான முறையிலே ஒருங்கிணைப்பு செய்து அவர்களுடைய கண்காணிப்பிலே நடாத்தி கொண்டிருக்கும் சவுதி அரேபிய தூதுவர் ஹாலித் பின் ஹமூத் அல் கஹ்தானி அவர்களுக்கும் இந்த இடத்திலே நான் விசேடமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இந்திய பிராந்தியத்திலே இந்த கலாச்சார விடயங்களுக்காக பொறுப்பாக இருக்கக்கூடிய ஷேக் பத்ர் அவர்களுக்கும் இந்த இடத்திலே நான் இலங்கை நாட்டு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த போட்டிகளை மிக முக்கியமாக இலங்கையிலே பல பாகங்களிலும் இதனுடைய முதல் சுற்றை நடாத்தி கொண்டிருக்கும் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணை திணைக்களத்தின் பணிப்பாளர் அல்ஹாஜ் நவாஸ் அவர்களுக்கும், அத்துடன் எமது பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் அவர்களுக்கும் மற்றும் இந்த திணைக்களத்திலே பணியாற்றக்கூடிய அனைவர்களுக்கும் நான் இந்த இடத்திலே நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
إن سعيكم لشتى.
فأم إن سعيكم لشتى. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره للعسرى.
وسنيسره
لليسرى.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் குறிப்பாக நாடளாவிய ரீதியிலே நடைபெறுகின்ற அல் குர்ஆன் திறனாக திறம்பட ஓதுகின்ற தஜ்வீத் மற்றும் மனன போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்டு இன்று தொடர்ந்தும் மூன்று வருடங்களாக இந்த போட்டி நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இவ்வருடம் பரிசு தொகையையும் அதிக அதிகரித்து தந்தமைக்காக சவுதி அரேபியா அரசாங்கத்துக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்போதும் எமது நாட்டின் வளர்ச்சியிலும் சவுதி அரேபியா நாடு எமக்கு பாரிய உதவிகள் ஒத்தாசைகளை வழங்கி வந்திருக்கின்றன. எதிர்காலத்திலும் அவர்களுடைய உதவிகளை ஒத்தாசைகளை எதிர்பார்த்தவனாக குறிப்பாக முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தின் வளர்ச்சிக்கும் அதன் செயற்பாடுகளுக்கும் பல்வேறு விதத்தில் குறிப்பாக மத்திய கிழக்கில் உள்ள நாடுகள் ஒத்துழைப்பு வர வழங்கி வருகின்றன. எனவே அந்த வகையில் திறன் இத்தகைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்தும் எமது நாட்டில் அரங்கேறுகின்ற போது மாணவர்கள் உற்சாகமாக கலந்து கலந்து கொண்டு சிறப்பாக அல் குர்ஆனை ஓதுகின்ற அந்த போட்டி உண்மையிலே அல் குர்ஆனை இன்னொரு விதத்திலே பாதுகாக்கின்ற ஒரு சிறப்பான செயற்பாடாகவும் இது மாறுகின்றது. எனவே அந்த பாரிய பணியை மேற்கொள்கின்ற சவுதி அரேபிய நாட்டில் குறிப்பாக ஹாதிமுல் ஹரமைன் அஷ் ஷரீஃபை பாதுகாவலர்கள், ஆட்சியாளர்கள் இந்த நாட்டிலே அந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி எம்மோடு கைகோர்த்து செயற்படக்கூடிய மதிப்புக்குரிய எமது அன்புக்குரிய தூதுவர் அவர்கள் உட்பட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். வசலாம்.
والليل إذ أدبر والصبح إذا أسفر إنها لإحدى الكبر نذيرا للبشر عليها.
أزواجهم متاعا
إلى الحول غير إخراج. فإن خرجن فلا جناح عليكم في من الجن فزادوا فزادوهم رهقا وأنه وأنهم ظنوا أن لن يبعث الله أحدا وأنا لم وأنا لم.
الله من الشيطان الرجيم. ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير.
أعوذ بالله من الشيطان الرجيم.
والبلد الطيب يخرج نباته بإذن ربه.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.